கற்பனையை கொடுத்தவரே ஸ்தோத்திரம் என்று லேவியராகமம் 19ஆம் அதிகாரம் 18ஆவது வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இந்த புதிய நாளிலே நமக்கு பல கற்பனைகளை தேவன் கொடுத்திருக்கிறார் என்று அதை நாம் பழகிக் கொள்வோம். பழிக்கு பழி வாங்காமலும் உன் ஜனபுத்திரன் மேல் பொறாமை கொள்ளாமலும் உன்னில் அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக, நான் கர்த்தர் என்று சொல்லுகிறார். ஆகவே தேவன் நமக்கு பல கற்பனைகளை, 10 கட்டளைகளையும் கொடுத்திருக்கிறார், நியமங்களை கொடுத்திருக்கிறார். நாம் நம்மை நேசிப்பது போல பிறரையும் நேசிக்க வேண்டும். ஒருவரோடு ஒருவர் இஸ்ரவேலரும் தன்னிடத்தில் அன்பு கூறுவது போலவே சிலர் அன்பு கூறிக்கொண்டிருந்தார்கள். ஆகவே பிறரிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்பது தேவனுடைய ஒரு பிரதான கட்டளையாக இருக்கிறது, அவருடைய சித்தமாக இருக்கிறது. நாம் நம்மிடத்தில் அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூற வேண்டும். இது கர்த்தருடைய பிரதான கட்டளையாக இருக்கிறது. பழிக்கு பழி வாங்குவதோ அல்லது குற்றப்படுத்துவதோ இருக்கக்கூடாது. உன் ஜனபுத்திரரின் மேல் பொறாமை கொள்ளாதே என்று சொல்லி ஒரு வார்த்தை சொல்கிறார். மேலும் அவ்வண்ணமான பொறாமை இருக்கக்கூடாது என்று நமக்கு கட்டளை இடுகிறார். நம்மிடத்தில் உள்ள கோபம், பொறாமை ஆகியவற்றை களைந்து போட்டு நம் சகோதர சிநேகத்தை தரித்துக் கொள்வோம். நாம் பிறருக்கு தீமை செய்பவர்களாய் மாத்திரமல்ல, பிறருக்கு நன்மை செய்கிறவர்களாயும் இருக்க வேண்டும். அப்படி செய்ய நாம் பழகிக்கொள்ள வேண்டும். பொறாமை கொள்பவர்களாய் இல்லாதபடி மாத்திரம் நாம் அவர்கள் மீது அன்பு காட்டுகிறவர்களாய், அன்பு கூறுகிறவர்களாய் மாறுவோம். தேவன் கொடுத்த பிரதான கட்டளையை நிறைவேற்றுவோம். ஆமென். ஆமென்.